மேஷராசென்பர்களே, இன்று லட்சுமி கடாட்சம் நிறைந்த நாள். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் மதிப்பும் மரியாதையும் உயரும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரம் மற்றும் சுயதொழிலில் வருமானம் கூடும். பணியிடத்தில் மதிப்பு உயரும். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். எதிர்காலத்திற்கான சேமிப்பை தொடங்குவீர்கள். பெருமாள் கோயிலில் இருக்கும் கருடாழ்வாருக்கு கொய்யாப்பழம் வைத்து வணங்க வெற்றிகள் குவியும். ரிஷப ராசி நேயர்களே, இன்று நல்ல மாற்றத்திற்கான நாள். எதிர்காலத்திற்கான புதிய திட்டங்கள் மனதில் உருவாகும். பொருளாதாரம் நிலை மேம்படும். கணவன் மனைவியிடையே இருந்த விரிசல் சரியாகி அன்பு மேலோங்கும். உறவுகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் தொழிலில் புதிய மாற்றங்களை செய்வீர்கள். பணியிடத்தில் மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்கும். புதிய மனிதர்களால் அனுகூலம் உண்டாகும். வருமானம் பெருகும் நாள். மஞ்சள் வண்ண மலர் வைத்து தட்சிணாமூர்த்தியை வழிபட நினைத்த காரியம் கைகூடும். மிதுன ராசி நேயர்களே, இன்று புதிய அனுபவம் கிடைக்கும். பேச்சில் செயலில் நிதானம் வேண்டும். பணியிடங்களில் தேவையில்லாமல் அடுத்தவர் விஷயத்தில் தலையிடக்கூடாது. புதிய முயற்சிகளை மாற்றங்களை செய்யக்கூடாது. செய்தொழிலில் வியாபாரத்தில் மந்தநிலை ஏற்படும். பொறுமை காக்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் கூடாது. அரச மரத்தடி விநாயகருக்கு அருகம்புல் வைத்து வழிபட மனதில் அமைதி நிலவும். கடக ராசி நேயர்களே, சுப காரியம் கைகூடும் நாள். வியாபாரத்தில் செய்தொழிலில் லாபம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு வரும். வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். புதிய முயற்சிகள் கைகூடும். சவாலான காரியங்களை செய்து முடிப்பீர்கள். தொழிலில் உத்தியோகத்தில் பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனைவி வழியில் ஆதரவு பெருகும். குரு பகவானை வழிபட எடுத்த காரியங்கள் கைகூடும். சிம்ம ராசி நேயர்களே, சிறப்பான நாள். எடுத்த காரியங்கள் கைகூடும். சென்ற இடங்களில் மதிப்பு மரியாதை உயரும். நிலம் வீடு வாங்குவதற்கான யோசனை பிறக்கும். அதற்கான அனுகூலம் உண்டாகும். உறவுகளால் நண்பர்களால் நன்மைகள் உண்டாகும். எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிப்பீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். நீண்ட நாள் வராத கடன் தேடி வரும். குடும்பத்திலும் குழந்தைகளாலும் மகிழ்ச்சி மேலோங்கும். கணவன் மனைவி அன்பு நெருக்கமாகும். பொருள் சேர்க்கை உண்டாகும். அதிகாலையில் எழுந்து சூரிய பகவானை வணங்கி காரியங்களை செய்தால் வெற்றி தொடரும். கன்னி ராசி நேயர்களே, புதிய சிந்தனைகள் தோன்றும். புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். வியாபாரம் தொடர்பான பயணங்களில் அலைச்சலுக்கு பிறகு அனுகூலம் உண்டாகும். நண்பர்கள் உறவுகளால் ஒத்துழைப்பு கிடைக்கும். செயலிலும் பேச்சிலும் கவனம் வேண்டும். எதிலும் அகலக்கால் வைத்து முதலீடு செய்யக்கூடாது. தொழில் வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை செய்யக்கூடாது.
குடும்ப உறவுகளிடம் நாவடக்கத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். அரச மரத்தடியில் இருக்கும் 7 கன்னிமார்களுக்கு மஞ்சள் வைத்து வழிபட சுபகாரியங்கள் கைகூடும். துலாம் ராசி நேயர்களே, புதிய வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கிறீர்கள். பழைய கவலைகள் மனதில் இருக்கும். பணியிடத்தில் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மதிப்பு கூடும், மரியாதை உயரும். பேச்சில் கவனம். அனைவரிடத்திலும் அனுசரணையுடன் நடந்து கொள்ள வேண்டும். எடுத்த காரியங்கள் வெற்றியடையும். வரவுகள் அதிகரிக்கும். சுப செலவுகள் அதிகமாகும். நிலுவையில் இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். குடும்பத்தில் அமைதி நிலவ நாவடக்கத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். பிறரிடம் ஆலோசனை கேட்டாலும் சுய புத்தியுடன் முடிவெடுக்கவும். வாசனை மலர் வைத்து முருகனை வழிபட வெற்றிகள் கைகூடும். விருச்சிக ராசி நேயர்களே, குழப்பங்கள் தீரும் நாள். தனித்திறமையுடன் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். தொழில் வியாபாரம் பணியிடங்களில் மதிப்பு கூடும். உடன் பணியாற்றுபவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பேச்சு திறமையால் சாதுரியமாக காரியத்தை சாதிப்பீர்கள். சகோதர சகோதரி வழியில் உங்களுக்கு ஒத்துழைப்பு கூடும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். அதை தலைமையேற்று நடத்துவீர்கள். குழந்தைகளினால் மகிழ்ச்சி கூடும். மதிப்பு உயரும். ராசியில் செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் முருகப்பெருமானை வணங்கி செவ்வரளி வைத்து வழிபடுங்கள். தனுசு ராசிநேயர்களே, இது உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். தன்னம்பிக்கை பிறக்கும். எடுத்த காரியத்தில் திறம்பட வெற்றியடைவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். உறவினர்களினால் மகிழ்ச்சி உண்டாகும். தொழில் வியாபாரம் பணியிடங்களில் பிறரால் உங்களுக்கு நல் மதிப்பும் மரியாதையும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். பேச்சில் செயலில் பொறுமையும் நிதானத்துடன் இருந்தால் வெற்றியில் கூடும். மாலை நேரத்தில் சிவனுக்கு வெண்தாமரை வைத்து வழிபட்டால் மனதில் தெளிவும் வாழ்க்கையில் வெற்றியும் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். வார்த்தைகளிலும் செயல்களிலும் நிதானம் வேண்டும். தொழில் வியாபாரம் பணியிடங்களில் நாவடக்கத்துடன் கவனமாக பேச வேண்டும். பொருளாதாரம் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். அகலக்கால் வைக்கக்கூடாது. பயணங்களால் அலைச்சலும் அசதியும் ஏற்படும். அடுத்தவர் விஷயத்தில் தலையிடக்கூடாது. வீண் விவாதங்களை தவிர்க்க வேண்டும். அரச மரத்தடியில் இருக்கும் ராகு கேதுவிற்கு செவ்வரளி வைத்து வழிபட மனதில் தெளிவும் வெற்றியும் கிடைக்கும். கும்பராசிநேயர்களே, சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். பணியிடத்தில் உயர்ந்த மதிப்பும் மரியாதையும் உயர் பதவிகளுக்கான வாய்ப்புகளும் உருவாகும். குடும்பத்தில் இருந்த சச்சரவுகள் நீங்கி அமைதி நிலவும். அன்பு மேலோங்கும். பிற மனிதர்களின் சந்திப்பால் வாழ்க்கையில் சில நல்ல மாற்றங்கள் வரும். குழந்தைகளின் நடவடிக்கையை கண்காணிக்க வேண்டும். நீண்ட பயணங்களில் அலைச்சல் ஏற்படும். இஷ்ட தெய்வ வழிபாட்டால் மனதில் அமைதி ஏற்படும். சிவன் கோயிலிலிருக்கும் ராகுவையும் சனி பகவானையும் வணங்க நன்மை ஏற்படும்.
மீனம் ராசி நேயர்களே, இன்று அனுகூலமான நாள். நினைத்த காரியம் கைகூடும். வியாபாரம், தொழில், பணியிடங்களில் முன்னேற்றம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளால் மனம் மகிழும். சுயதொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். உடன் பிறந்தவர்கள் வழியில் ஆதரவும் ஆதாயமும் கிடைக்கும். வருங்கால சேமிப்புக்கான வாய்ப்புகள் அமையும். நீண்ட காலம் மனதில் இருந்த ஆசை நிறைவேறும். வில்வம் வைத்து தட்சிணாமூர்த்தியும் சிவபெருமானையும் வணங்க பூர்வ புண்ணியம் பலப்படும். வெற்றி வாய்ப்புகள் உயரும்.